வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் மக்காச்சோளம் கொள்முதல் விலை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சின்னசேலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 20,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 19 ரூபாய் 96 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 14 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சங்கராபுரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 21 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 21 ரூபாய் 30 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கள்ளக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 90,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 17 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 26 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உள்ள கங்கவல்லி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 48,090 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 20 ரூபாய் 52 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 21 ரூபாய் 52 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 14 ரூபாய் 52 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 20 ரூபாய் 82 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 6 லட்சம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 16 ரூபாய் 98 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 5 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 19,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 18 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருதாச்சலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 17 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 89 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 20 ரூபாய் 79 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 3 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.